கோழிக்கு அப்போ வந்து ஒரு மூணு வயசு நானும் கோழியும் ஒரு அலுவலகத்தில் போய் ஆழி சிந்தில்நாதனோட அலுவலகத்துல போய் உக்காந்துட்டு இருக்கோம் ரொம்ப நேரம் யாரோ உள்ள ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு பேசிட்டு கிளம்பிட்டார் அப்புறம் நானும் போய் ஆழி சிந்தில்நாதன்கிட்ட பேசிட்டே இருக்கேன் வந்து போனது யாரு அப்படின்னு கேட்குறேன் அப்ப வந்து விஷ்ணுபுரம் சரவணன் அப்படின்றார் இது முக்கியமான பகுதி என்னன்னா சரவணன் வந்து அவரோட ஊர்ல இருந்து குடிபெயர்ந்து சென்னைக்கு வர முதல் நாள் அதுதான் வரலாமா இல்லையா அப்படின்னு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு அண்ணன் சொன்னாரு எனக்கு வந்து இங்க இருக்கிறவங்களுடைய ரொம்ப மூத்த பழக்கம் அவருக்கு தான் அப்படின்னாரு சென்னைக்கு வந்த முதல் நாள்ல இருந்து எனக்கு பழக்கம் அவர் வந்து அவர் தான் விஷ்ணுபுரம் சரவணன் சொல்றாரு நான் அதுக்கு முன்னாடி விஷ்ணுபுரம் சரண்கிட்ட பேசுனதில்லை அவர் நம்பர் இல்லை அவருடைய மெசஞ்சரில் மட்டும் ஏன்னா சிறார் இலக்கியம் பற்றி அந்த டைமில் ஃபேஸ்புக்கில் எழுதின ஒரே ஆள் நான் தான் இன்னொரு ஆள் வந்து ஏதோ சிறார் இலக்கியம் பற்றி எழுதுகிறாரு அப்படின்னு பார்த்து நீங்கள் எது இருந்தாலும் என்னையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன் அது கூட அவர் பார்க்கவே இல்லை அப்புறம் அவர் நம்பர் வாங்கி போய் பஸ் ஸ்டாண்டில் பிடிச்சி வீட்டுக்கு கூட்டினு வந்து நான் தான் விழியன் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு வந்து அன்னைக்கு சா மதியம் மதியம் ஆரம்பிச்சு சாயந்திரம் வரைக்கும் பேசி அப்புறம் பஸ் ஏற்றி அனுப்புனேன் நீங்க கண்டிப்பா வந்துடுங்க சென்னைக்கு அவர் ஒரு டைலம் மாலை இருந்தார் சென்னைக்கு வரலாமா வேணாமா அப்படின்னு ஒரு டைலம் ஆல இருந்தாரு அவரை இழுத்து பிடித்து வந்து சென்னைக்கு வர வைத்த பெருமை எனக்கும் உண்டு அதே போல எங்க எங்க வீட்டுல இருந்து ஒரு ரெண்டு பேரும் தள்ளி அவரு வேலைக்கு சேர்ந்தாரு அது வந்து எனக்கு ஒரு பெரிய வரமாக அமைஞ்சது மாலை வேலையில பக்கத்தில் இருக்கிற பார்க்கு எங்கள் வீட்டு மொட்டை மாடி அப்படின்ட்டு வந்து பல இரவுகள் மாலை விடுமுறை நாட்கள் எங்களுக்கு நிறைய பேச கிடச்சிது அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து சிறார் இலை சிறார் எழுத்தாளர் சங்கம் உருவாகி நூற்று கணக்கான எழுத்தாளர்கள்லாம் உருவாகியிருக்கும் அந்த காலகட்டத்தில் எங்களுக்கு பேச்சு துணை கூட யாருமே இல்லை எங்களுடைய முதல் கூட்டத்தை போடும்போது மொத்தம் மூணு பேர் நானு சரவணன் எங்க அப்பா அடுத்த கூட்டத்தில் அடுத்த கூட்டத்தில் இன்னொரு நபர் யாருன்னா என் வயசு அடுத்த கூட்டத்தில் என் பொண்ணு அப்படியே வளர்ந்து வளர்ந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்தில் ஒரு முப்பது பேர் கூடி ஆரம்பிச்சு அது வேறு வேறு வகையில வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ சிறார் எழுத்தாளர்கள் வந்து நம்ம வென்று எடுத்துட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினைந்துன்னு நினைக்கிறேன் நாங்கள் வந்து ஒரு பட்டியல் போட்டோம் தமிழில் ஒரே ஒரு கட்டுரை எழுதின சிறார்களுக்கான ஒரே ஒரு கட்டுரை எழுதின ஆட்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பட்டியல் போட்டோம் அது இன்னும் கூட என்னோட பிளாக்ல இருக்கு எழுபதுதான் தான் இருந்தது அந்த டைம்ல அவங்க வந்து அறிவியல் கட்டுரை எந்த கட்டுரை எதனால பரவாயில்ல அப்படின்றது எழுபதுதான் இருந்தது அந்த காலகட்டத்தில இருந்து இங்க வந்திருக்கோம் சரவணோட சரவணன் வந்து எனக்கு சரவணோட புத்தகத்தை பத்தி பேசணும் ஆனா பரவாயில்ல சரவணனை பத்தி நிறைய பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன் அவருடைய எல்லா புத்தகத்திலோட முதல் வாசகர நான் இருந்திருக்கிறேன் ஒற்றை சிறகு ஓவியா வாத்துராஜா ஆஹ் எலிவேட்டை எல்லா யிர் எல்லாத்தோட பார்த்து எவ்வளவு தீவிரமான விமர்சனம் இருந்தாலும் நானும் நானும் அவருடைய எழுத்து மேல வைப்பேன் அவரும் என்னோட எழுத்து வச்சிருக்கேன் அவர் வைப்பாரு அதை இருவரும் சரி செய்து கொள்வோம் ஒரே மாதிரி ஆட்டிடியூட் ரெண்டு பேருக்கும் கிடையாது நான் வேற மாதிரி பேசுவேன் சரவுடன் வேற மாதிரி பேசுவாரு எல்லா விமர்சனத்தையும் எதிரில் இருக்கிற ஆட்கள் கிட்ட நிச்சயமா வச்சிட்டு வராது ஆனா அவர் வைக்கிற டோனும் நான் வைக்கிற டோனும்னா பெரிய வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அதே போன்ற வெறும் எழுத்து மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி பதிமூணுல எங்களுடைய பயணம் முதல் முறை கதை சொல்வதற்காக பயணம் பண்ண ஆரம்பிக்கிறோம் என்ன பண்ணணும்னே தெரியாது ஏன்னா எங்களுக்கு முன்ன ஒரு ஃபார்மேட்டே கிடையாது அதுக்கு முன்னாடி சம காலத்துல இருந்தது அப்படின்னா வேலு சரவணன் மட்டும்தான் நாடக வடிவில் சொல்றாரு தமிழில் எப்படி கதை சொல்வது ஒரு கதை நிகழ்ச்சியை எப்படி பண்ண செய்வது அப்படின்னு ஒரு எந்த ஒரு ஒரு வரைமுறையோ அல்லது ஒரு வழிகாட்டுதலோ இல்லாமல் நாங்கள் வந்து பள்ளிக்கு போக ஆரம்பிக்கிறோம் நிறைய பள்ளிகளுக்கு நூற்றுக்கணக்கான பள்ளிகளுக்கு போக ஆரம்பிக்கிறோம் எனக்கு ஒரு செய்தியில் தெரிஞ்சிடுச்சு நான் வந்து கதை சொல்லி கிடையாது நான் வந்து வெறும் எழுத்தாளராக மட்டும் இருக்கணும்ன்ட்டு ஆனால் சரவணன் வந்து இங்கே யாருமே அது குறிப்பிடல ஒரு அற்புதமான கதை சொல்லி ஒரு குழந்தைகள் மத்தியில இறங்கினாரு அப்படின்னா மிக மிக அற்புதமான கதை சொல்லி எல்லா கதை சொல்லிகளும் அவர் கதை சொல்லி நீங்க கேட்கணும் அதன் ஒரு தான் வந்து இந்த ஆண்டு வந்து கடல் கதை வண்டின்னு ஒரு ஒரு அதை நம்ம நிறுவனத்தைப்படுத்தணும் அப்படின்ட்டு கதை வண்டி அப்படின்னு ஒரு ஒரு சின்ன ஆர்கனைசேஷனை உருவாக்கி சில ப்ரோகிராம்ஸ் வந்து செய்ய முதல் நிகழ்ச்சி இங்கதான் தான் சில மாதங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சோம் அவருடைய பயணம் வந்து இருவருக்கும் நிறைய ஒரே கனவு இருக்கு அந்த பயணத்துல நிச்சயமா வந்து ஒற்றை சிறகு ஓவியா ஒரு பெரிய உற்சாகத்தை தரும் இது வந்து டெஸ்டினேஷன் கிடையாது டெஸ்டினேஷன் நோக்கி செல்வதற்கான ஒரு உந்துதல் அப்படின்னு தான் நினைக்கிறேன் எங்கிட்டயும் நிறைய பேர் இதே கேள்வி கேட்டாங்க சரவணன் கட்சிருக்கு உங்களுக்கு கிடைக்கலையே இந்த மேடையிலேயே கூட அதெல்லாம் குறிப்பிட்டாங்க சரவணனு கிடைத்ததும் எனக்கு கிடைத்ததும் ஒண்ணுதான் அதே போலதான் சரவணன் நினைப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன் அவரு கிடைத்தது நிறைய கனவுகள் இருக்கிற எல்லா எழுத்தாளர்களுக்கும் சிறார் எழுத்தாளர்களுக்கும் கிடைத்த ஒரு அங்கீகாரமா நான் பார்க்கறேன் ஒற்றை சிறகு ஓவியை பத்தி நிறைய நாம பேச வேண்டியிருக்கு அதை விட முக்கியமாக அவருடைய இன்னும் இது ஒற்றை சிறக ஓவியா வெளியே வந்ததால இன்னும் அவருடைய பல பேசப்படாத முக்கியமான புத்தகங்களும் வெளியே வருவது ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு தொடர்ந்து அதை பற்றி பேசுவோம் இங்க வந்துட்டு அப்புறம் தான் வந்து சரவணன் நான் எதுவுமே கொடுக்க எடுத்துட்டே வரலையே அப்படின்னு நினைச்சேன் வாங்க